விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கையில் இருக்கக்கூடிய பூச்சி மேலாண்மையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முருங்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கும், இல்லை நம்ம ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சுக்கிட்டு நான் வீட்டுக்கு பறித்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முருங்கையில் அதிகமாக பாதிப்புகள், மகசூல் இழப்பை கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தா ஒரு நாலஞ்சு பிரச்சனைகள் தான் சொல்ல முடியும். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பூ மொட்டு புழு, ரெண்டாவது இலை பிணைக்கு புழு, மூணாவது முருங்கை புழு, முருங்கை கம்பளி புழுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து முருங்கைக்காய் ஈ. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் முருங்கை பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு பெரும் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதெல்லாம் இந்த பிரச்சனைகள் மட்டும்தான். ஓகேங்களா? இதற்கு இதை எப்படி நம்ம கட்டுப்படுத்த போகிறோம் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம முதல்ல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா பூ மொட்டு புழு. ஓகேங்களா? இதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இந்த பூ மொட்டு புழு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பூ இருக்கு இல்லையா, அதாவது முருங்கையில் பூ வரும் இல்லையா, அந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டு உள்ளே போய் சாப்பிட்ரும். ஓகேங்களா? அப்படி சாப்பிடும்போது அதோடைய பூக்கள் எல்லாமே உதிர்ந்து போயிடும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிடிமானம் இல்லாத போயிடுறதுனால கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து கொட்டி போயிடுது. இதனால காய் பிடிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடைபெறாத போயிடும். இந்த காரணமாக எழுபத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் உதிர்ந்து போகுது ஆரம்ப காலகட்டங்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உதிர்ந்து போகிறதுனால அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் வந்து மகசூல் இழப்பு அப்படிங்கிறது பூ மூட்டு புழுவால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதை வந்து வராதையே நம்ம முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து இலை பிணைக்கு புழு அப்படின்னு சொல்லுவாங்க. இலை பிணைக்கு புழு அப்படின்னா, இந்த இலை பிணைக்கு புழு அப்படிங்கிறது இந்த நெல் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வேலையை தான் வந்து இந்த இலை பிணைக்கு புழு அப்படிங்கிறதும் பண்ணுது. ஓகேவா? என்னன்னா இருக்கக்கூடிய ரெண்டு இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுரண்டி சாப்பிட்றோம். அடிப்பகுதியில இருந்து சுரண்டி சாப்பிட்றோம். சுரண்டி சாப்பிட்டு அந்த நரம்பு பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த நரம்பு பகுதிகளை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் சுரண்டி சாப்பிட்றோம். இதனால வந்து பெரும் பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. நடுவில் குச்சி மாரி மட்டும்தான் நிற்கும். ஓகேவா? இந்த நோய் வந்து எந்த மாதங்கள்ல அதிகமாக பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா ஜனவரி மற்றும் மார்ச்சில் கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏப்ரல் எண்டு வரைக்குமே இதோடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வரும். இது வந்து இந்த கூண்டு புழுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் தாய் அந்து பூச்சி, கூண்டு புழு, இதோட லைஃப் சைக்கிளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு அங்கமாக இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஏழு நாட்கள் இந்த ப்ராசஸ் பண்ணோம், இந்த ப்ராசஸில் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா முட்டையிலேருந்து மூணுலேருந்து நான்கு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இளம்புழு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடும். ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்த தலையோட வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த புழு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு புழுவாக மாறுறதுக்கு எட்டுலேருந்து பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் டைம் பீரியடு எடுத்துக்கும். ஓகேவா? இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ் எல்லாமே இருக்குது.
அது மாதிரி இது வந்து மாறுதல் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மு பூ மொட்டு புழுவாக இருக்கட்டும், இலை பிணைக்கு புழுவாக இருக்கட்டும், இது ரெண்டுக்கும் என்ன மருந்துல அடிக்கலாம், எப்படா அதை சரி பண்ணுறது அப்படின்னா மாலத்தியான் மருந்து நீங்கள் அடிக்கலாம். மாலத்தியான் ஃபிஃப்டி ஈஸி அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அந்த மருந்தை வந்து நீங்கள் அடிக்கலாம். அது ஒவ்வொரு வயதுக்கேற்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டோசேஜ் அப்படிங்கிறது மாறுபட்டுக்கிட்டே வரும். ஒரு சிலர் வந்து முப்பது எம்எல் போட்டு அடிக்க சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து ஐம்பது எம்எல் போட்டு அடிக்க சொல்லுவாங்க. அது வந்து பயிரோட வளர்ச்சி நாட்களுக்கு ஏற்ற போல அதோட டோசேஜ் அப்படிங்கிறது மாறுபடும். ஆனால் மாலத்தியான் மருந்து அடிக்கும் போது இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்கும். நீங்கள் இதுமாரி முருங்கைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கும் போது மாலத்தியான் வாங்கி அடிங்க. ஓகேவா? ஏன்டா இப்போ மாலத்தியான் அடிக்க சொல்கிற, ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சிருக்கோம், நாங்களாம் எப்போ மாலத்தியான் வாங்கி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். உங்களுக்கு வீடியோவோட கடைசியில் நான் வந்து சொல்கிறேன் அதை என்ன மருந்து வாங்கி அடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா? இதில் மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கம்பளி புழு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கைக்காய் கம்பளி புழு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முருங்கை மரம் இருந்தாவே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பளி புழு மாதிரி எல்லாம் வந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த புழு வந்து பார்த்தீங்கன்னா எதனோட காரணமாக இது வந்து அதிகமாக வருது அப்படின்னா ஆஹ் உரம் மேம்பாடு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த மேம்பாடின் காரணமாக இந்த பிரச்சனைகள் வரும்னு சொல்றாங்க. கூடவே இது வந்து இரவு நேரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து செடிகளை அட்டாக் பண்ணும். ஓகேங்களா? அதாவது ஆஹ் இலையோட நரம்பை மட்டும் விட்டுட்டு அந்த நடுவில் வெள்ளை கலர்ல வருது இல்லையா அந்த நரம்பு, அந்த நரம்பை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிற எல்லாத்தையுமே சுத்தமாக சுரண்டி சாப்பிட்ரும். இது வந்து மரங்களே சுத்தமாக இல்லாத போயிடும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இலை பிணைக்கு வந்து இலையை சுருட்டிட்டு போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லாதையே போயிடும். அதுமாரி வரும். இது பகல் நேரத்தில் என்ன படும் அப்படின்னா தண்டு பகுதியில் போய் படுத்துக்கும். யாரும் வந்து கண்டுபிடிக்காத மாதிரி தண்டு பகுதியில் போய் முருங்கைக்காயோட கம்பளி புழு அப்படிங்கிறது வந்து போய் படுத்து. நம்ம கம்பளி பூச்சின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், முருங்கை கம்பளி புழுன்னு எதுக்கு சொல்லிட்டு கம்பளி பூச்சிங்க மேலே பட்டாலே பிச்சுக்குன்னு சொன்னாலே அந்த கம்பளி தான் இது. ஓகேவா? ஸோ இது இது மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஓகே, இதற்கு என்னடா மருந்து நம்ம அடிக்கலாம், எப்படா இதை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளோரிபாரிபாஸ் இருக்கு இல்லையா, டுவெண்ட்டி ஈஸி அதுவோ, அப்படி இல்லைன்னா குவிண்டால் பாஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஈஸியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லிட்டர் குளோரிபாரிபாஸாக இருந்தாலும் சரி, குவிண்டால் பாஸாக இருந்தாலும் சரி, ஒரு லிட்டரை வந்து ஒரு நானூறு டு ஐநூறு லிட்டர் தண்ணியில் கலந்துக்கிட்டு தண்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றிட்டு வரலாம். ஏன்னா இது பகல் நேரத்தில் தண்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக போய் இருந்துக்கும். அதனால் நம்ம அந்த பகுதியில் நம்ம ஊற்றும் போது இது வந்து நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். ஓகேங்களா? இல்லைப்பா எனக்கு அவ்வளோலாம் இல்லை, எப்படி இதுங்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நாற்பது ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் ஸ்ப்ரேயருக்கு த கலந்துக்கிட்டு நல்லா தண்டு பகுதியில் படுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த முருங்கை கம்பளி புழுவுக்கு கிடைக்கும். என்ன மருந்துனா குளோரிபாரிபாஸ் டுவெண்ட்டி ஈஸி, அப்படி இல்லைன்னா குவிண்டால் பாஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஈஸி. இதை யூஸ் பண்ணும்போது இது வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக வந்து முருங்கைக்காய் ஈ அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு அறிகுறி. ஓகேவா? இது வந்து முருங்கை பூங்கொத்து பிஞ்சு பிடிக்கும் பருவத்தில் இதோட தாக்குதலுங்கிறது பயங்கரமாக இருக்கும். தாய் ஈ வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயை வந்து சுரண்டி காயமாக்கி அதில் முட்டையிடும். ஓகேங்களா? அதுல இருந்து வரக்கூடிய முட்டைகள்ல இருந்து வரக்கூடிய அந்த புழுக்கள் என்ன பண்ணும்னா காய் உள்ளேயே போய் ஓட்டையை போட்டுரும். இந்த காய் மேலே வந்து அழுக்கு மாதிரிலாம் இருக்கும், அதை சுரண்டி விட்டுலாம் காய் எடுத்துகிட்டு வருவாங்களே, அதெல்லாம் என்னன்னா அது மாதிரி க ஒரு அறிகுறி வரும்போதே நம்ம புரிஞ்சுக்கணும் தாய் பூச்சிகள் மேலே வந்து முட்டையிட்டு இருக்கு, அடுத்தது வந்து காய் வந்து ஓட்டை போட போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது மாதிரி வரக்கூடிய தாக்கத்தெல்லாம் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரொபனோபாஸ் ஃபிஃப்டி ஈஸி இருக்கு இல்லைங்க இல்லையா, இன்னும் சொல்ல அந்த ஹீரோகிரான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹீரோகிரான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேங்க்குக்கு முப்பது நாற்பது எம்எல் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் வரும். இதெல்லாம் பயிரோட ஏஜை பொறுத்து மாறுபடும் டோசேஜ் எல்லாம். ஓகேவா? ஆனால் ப்ரொபனோபாஸ் வந்து ஃபிஃப்டி ஈஸி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு கண்ட்ரோலுங்கிறது இந்த நோய்க்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? ப்ரொபனோபாஸ் ஃபிஃப்டி ஈஸி மட்டும் தெளிச்சா போதுமா அப்படின்னா கிடையாது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஆமெத்தின் பென்சாரேட் ஃபைவ் கிராம், அதாவது நம்ம சேமியா சொல்லுவோம் இல்லையா, அதாவது நம்ம மக்காசோளத்துக்கு புழு மருந்து அடிப்போம் இல்லையா, இஎம் ப்ளஸ் ப்ரொபனோபாஸ் அடிப்போம் இல்லையா, ஸோ அதை அடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரொபனா சைப்பரை கூட ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் பெஸ்ட்டு கவர்மெண்ட்லேருந்து, அதாவது நம்ம விவசாயத்துறையிலேருந்து சொல்கிறது என்னன்னா, பென்சாமேட்டும் பென்சாமேட்டையும் ப்ரொபனாபாஸ் ஃபிஃப்டி ஈஸியும் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த முருங்கைக்காய் ஈக்கு அப்படிங்கிறதுக்கு வருது. ஓகேப்பா, எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இப்போ ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சவங்களுக்கு சொல்லு அப்படின்னா, ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சிருக்கவங்க வந்து இந்த டெக்னிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. மோனோக்ரோட்டோபாஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் மோனோக்ரோட்டோபாஸ் வந்து அடிக்கும் போதே ஓரளவுக்கு இது எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா ப்ரொபனாபாஸ் சைபர்மெத்தன் வந்து நூறு எம்எல்ல கிடைக்கும். ஓகேங்களா? மீதி இதெல்லாம் கிடைக்காது. அந்த குவிண்டால் பாஸ், குளோரி பாஸ் இதெல்லாம் வந்து நூறு எம்எல்ல பெருசாக கிடைக்காது. ஓகேங்களா? யாரும் வாங்கியும் வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ப்ரொபனாபாஸ் சைபர்மெத்தன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு எம்எல்ல வாங்கி வைப்பாங்க. அதை வாங்கி ஒரு டேங்க் ஐம்பது எம்எல் அப்படிங்கிற டோசேஜில் நீங்கள் அடிச்சிருங்க அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு அஞ்சு எம்எல் இல்லை ஆறு எம்எல் அப்படிங்கிற டோசேஜில் நீங்கள் வாங்கி ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கும் அந்த ஒன்று ரெண்டு இருக்கு இல்லையா, அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்காது. கூடவே இந்த மருந்தெல்லாம் அடிக்கும் போது மைக்ரோ ஃபுட்டு ஏதாச்சும் ஒன்று கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கிட்டீங்க, அப்படியே ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து இன்னும் சூப்பராகவே இருக்கும். பூ பிடிக்கிறதாக இருக்கட்டும், காய் காய்க்கிறதாக இருக்கட்டும், இது மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து மைக்ரோ ஃபுட் அப்படின்னா மைக்ரோ ஸ்டானிஸில் வரக்கூடிய மைக்ரோ ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை சிஎம்எஸ் மெத்தடில் வரக்கூடிய மைக்ரோ ஃபுட்ஸாக இருக்கட்டும், நீங்கள் எதை ஸ்ப்ரே பண்ணாலுமே ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முருங்கை விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.